ගරු අග්‍රාමාත්‍යතුමියනි, මේ මොඩියුලය තුල සිදුවුණු අඩුපාඩු ඇත්ත වශයෙන්ම මගහරවා ගන්නට තිබුණා.
கௌரவ பிரதமர் அவர்களே, குறித்த மொடியூலில் ஏற்பட்ட குறைபாடுகளை உண்மையிலேயே சீர் செய்திருக்க முடியும்.
වයිට් පේපර් එකක්, ග්‍රීන් පේපර් එකක්, ධවල පත්‍රිකාවක් හරහා විධිමත් සාකච්ඡාවක්, විධිමත් වැඩපිළිවෙලක් අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණවලට PowerPoint presentation එකකට සීමා වෙන්නේ නැතුව වඩාත් ක්‍රමවත්ව ක්‍රියාත්මක කරා නම් ඇත්ත වශයෙන්ම මේ අඩුපාඩුවන් සිදු වෙන්නේ නැtei කියන එක අපි විශ්වාස කරනවා.
ஒயிட் பேப்பர், கிரீன் பேப்பர் ஊடாக முறையான பேச்சுவார்த்தை நடத்தி முறையான வேலை திட்டங்களை முன்னெடுத்து கல்வி மறுசீரமைப்புக்கான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனுக்கு மட்டுப்படுத்தப்படாமல் இருந்து முறையாக செயற்பட்டிருந்தால் இந்த சிக்கல்களை எதிர்கொண்டிருக்க தேவையில்லை என்பது எமது நம்பிக்கையாகும். கல்வி மறுசீரமைப்பு, புத்தாக்கம், புதுப்பித்தல் உலகிற்கு ஏற்ற வகையில் மறுசீரமைக்க வேண்டியது கட்டாயம் இடம்பெற வேண்டும்.
අපි යෝජනා කරන්න කැමති මේක ප්‍රතිසංස්කරණය වීම අනිවාර්යයෙන්ම සිද්ධ වෙන්නට ඕන.
සංකල්ප පත්‍රිකාව අධ්‍යාපන උපදේශක සභාවේ සාකච්ඡාවට ගත්තා.
இணக்க ரீதியிலான பத்திரம் கல்வி ஆலோசனை குழுவில் பேச்சுவார்த்தைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அவர்கள் அதனை அடிப்படையாக கொண்டு அதனை மேம்படுத்த எந்த வகையிலும் எதிர்ப்பில்லை.
ඕන අවස්ථාවක ඒ සංකල්ප පත්‍රිකාව මත පදනම් කරගෙන අපිට ඒක තව දියුණු කරන්න සාකච්ඡා කරන්න අපි කිසිසේත්ම විරුද්ධ නෑ.
அதற்கு நாம் தயார். கொள்கை ரீதியிலான பத்திரத்தில் உள்ளடக்கம் தொடர்பில் இல்லை. அதில் முன்னெடுக்கப்பட்டுள்ள வியூக ரீதியிலான மாற்ற வரையறை குறித்தே உள்ளது.
ඒකට අපි ඒ සංවාදයට විවෘතයි. ඒ සංකල්ප පත්‍රිකාවේ මේ මොඩියුලේ අන්තර්ගතය පිළිබඳ නෑ.
இந்த சம்பவம் இடம்பெற்றதும் விசாரணைகளை முன்னெடுத்தோம். தேசிய கல்வி நிறுவனத்தின் module தயாரிப்பதில் முறையுள்ளது.
සංකල්ප පත්‍රිකාව තියෙන්නේ කරන්න යෝජිත ව්‍යුහාත්මක වෙනසේ ෆ්‍රේම්වර්ක් එක පිළිබඳ.
அது எவ்வாறு மீறப்பட்டது, இவ்வாறான விடயம் எவ்வாறு உள்ளடக்கப்பட்டது என்பது குறித்து விசாரணை ஒன்றை முன்னெடுத்தோம்.
එතකොට මේ සිද්ධිය සිද්ධ වුණ වාර්තා වෙච්ච වහාම අපි ඒ පිළිබඳ විමර්ශනයක් කරා.
அதன் அறிக்கைக்கமைய தேசிய கல்வி நிறுவனத்தின் நிர்வாக சபை அதன் ஒழுக்கம் குறித்து பொறுப்பு கூற வேண்டும்.
මොකෝ ඒ ජාතික අධ්‍යාපන ආයතනයේ මොඩියුල පිළිවෙල කිරීමේ යම් ක්‍රියාමාර්ගයක් තියෙනවා, ප්‍රොසීඩියර් එකක් තියෙනවා.
முன்னாள் செயலாளரான ரஞ்சித் ஆரியரத்ன என்பவர் அடிப்படை விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக நியமித்துள்ளோம். வரைமுறைகளை மீறி இது எவ்வாறு இடம்பெற்றுள்ளது என்பது குறித்து முழுமையான விசாரணை இடம்பெறும்.
ඒ ප්‍රොසීඩියර් එක වයලේට් උනේ කොහොමද? මේ වගේ දෙයක් අන්තර්ගත වුණේ කොහොමද?
சம்பவம் கேள்வியுற்றதும் இந்த புத்தகத்திற்கு சீல் வைத்து மாணவர்களுக்கு பகிர்ந்தளிக்கவில்லை.
ඒකට වගකිව යුත්තේ කවුද කියන එක පිළිබඳ විමර්ශනයක් අපි ආරම්භ කරා.
அந்த பாடத்தை நீக்கவும் தேசிய கல்வி நிர்வாகத்தின் கல்வி பிரிவின் ஆலோசனை சபை அனுமதி கிடைக்கப்பெற்றது.
ඒ විමර්ශන වාර්තාව අනුව අපි ජාතික අධ්‍යාපන ආයතනයේ ගවර්නින් කවුන්සිල් එක තමා ඒ ආයතනයේ විනය පිළිබඳ වග කියන්නේ.
அந்த பாடம் அதிலிருந்து நீக்கப்படும். இந்த கலந்துரையாடலின் போது குறித்த இணைய பக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் பேச்சுவார்த்தைகளை நடாத்தியிருப்போம்.
ඒ ආයතනය විසින් රංජිත් ආරියරත්න කියන ඒ වෙබ් ලින්ක් ප්‍රවර්ධනය කරන විදියට කතා නොකර ඉමු.
அந்த பாடம் பிள்ளைகளுக்கு செல்வதை நிறுத்தியுள்ளோம்.
මොකෝ ඒ ලෙසන් එක දැන් ළමයින්ට යන එක අපි නවත්තලා තියෙන්නේ.